அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான இப்போத்த காலகட்டத்துக்கு, அதாவது இப்போ வந்து கண்டிப்பாக எல்லாம் வந்து தீபாவளி பக்கம் வந்துருச்சு, பட்டாசு வெடிப்பாங்க, அந்த புகையெல்லாம் உள்ளே போய் நிறைய பேர்த்துக்கு இன்ஃபெக்ட் ஆகும். அதே போல் பார்த்திங்கன்னா சளி கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா ஒரு நேரம் மழை பெய்யுது, ஒரு நேரம் வெயில் அடிக்குதுங்கிறதுனால நிறைய குழந்தைகளுக்காகட்டும் பெரியவங்க நம்மளுக்குமே பார்த்திங்கன்னா சளி பிடிக்கும். அதுக்கு ஒரு அருமையான ஹோம் ரெமிடி, அதாவது ஒரு ரசம், தூதுவளை ரசம் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இது பார்த்திங்கன்னா திருவாச்சின்னு சொல்லி ஒரு இலை. இது இந்த இலையோட அமைப்பே பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் சின்ன பொண்ணாக இருக்கும்போது பட்டாம்பூச்சி மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவோம். ஏன்னா வந்து அந்த இலையை விரித்து பார்த்தோம்னா அப்படித்தான் இருக்கும். பட்டாம்பூச்சி எப்படி ரெண்டு பக்கம் அதோட இது இருக்குமோ அது மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து எதை குறிக்குதுன்னா நம்ம லங்ஸை குறிக்குதாமா. அதாவது நம்மளோட நுரையீரலோட அமைப்பு தான் இந்த திருவாச்சிங்கிற இலையோட அமைப்பும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது சொன்னாங்க. இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. ஆனால் அதெல்லாம் தெரியாமையே சின்ன பொண்ணாக நான் இருக்கும்போது அம்மா ஊரில் பார்த்திங்கன்னா அப்பா என்ன பண்ணுவார்னா தலை ரசம்னு சொல்லி சொல்லுவார் இதையே. நம்மளுக்கும் அப்போல்லாம் பெருசாக அதை பற்றியெல்லாம் அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை சாப்பிட்டு வெளியே விளையாட விட்டால் போதுன்னு ஓடுற வயசில் நம்ம இருந்தோம். அதனால் வந்து அதை பற்றி பெருசாக தெரிஞ்சுக்கல. இப்போ அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சதுனால அதை கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணணுன்னு தான் இந்த வீடியோ. இதுக்கு இந்த திருவாச்சிங்கிற இலை எங்கே கிடைக்குதோ அங்கே வாங்கிக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நிறையா அந்த இலையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுப்பில் ஒரு இது வடச்சட்டி வச்சு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு அது கூட பார்த்திங்கன்னா வர மல்லி, சீரகம், குருமிளகு, அது கூடவே நாலு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் நாலு, வரமிளகா இதெல்லாம் போட்டு நல்லா இது மாதிரி எண்ணெயில் வணக்கி எடுத்து வச்சுக்கோங்க. வணக்கி எடுத்துட்டு அதைய மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். அது அரைக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு புளி, உப்பு எல்லாம் போட்டு தண்ணியில் நல்லா ஊற வச்சு அந்த புளியை நல்லா கரைச்சி விட்டு ஒரு குண்டா அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இது மாதிரி இந்த அதாவது திருவாச்சி இலை, இந்த திருவாச்சி இலையை பொறுத்தளவில் எனக்கு வந்து இப்போ தான் அதோட பேர் தெரியும். நாங்கள் இதுக்கு சொல்கிற பேர் என்னென்னா ஒருக்காமணிக்கு தலை அப்படிம்போம். அதாவது இந்த தலையோட ஸ்பெஷலே என்னென்னா இந்த தலையை செடியிலேருந்து கிள்ளி மோந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு தடவை மட்டும்தான் மணம் வரும். ரெண்டாவது அதே தலையை கசக்கி நீங்கள் எத்தனை தடவை மோந்து பார்த்தாலும் அதிலிருந்து ஒரு வாசம் கூட ஒரு மணம் கூட வராது. அதனால தான் அதுக்கு பேர் ஒருக்காமணிக்கு தலை அப்படிம்பாங்க. ஒரு தடவை மணக்கிறதுனால அதுக்கு பேர் ஒருக்காமணிக்கு தலை. இந்த தலை போட்டு ரசம் வச்சு குடித்தோம்னா கண்டிப்பாக சளி சரியாயிரும். ஏன்னா இது வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அடிக்கொருக்கா சளியெல்லாம் பிடிச்சதுன்னா உடனே அப்பா வந்து யாருக்காகவும் வெயிட் பண்ண மாட்டார். அப்படியே போய் பக்கத்து வீட்டுகளில் ஒரு சில வீட்டில் வந்து இதை அழகுக்காக வளர்த்திருப்பாங்க. ஏன்னா இந்த செடியில் ஒரு மஞ்சள் கலரில் பூ வரும். அந்த வீட்டிலேருந்து கொஞ்சம் இலை, ஒரு கைப்படி அளவுக்கு இலையை பொறிச்சிட்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்து இந்த தலை ரசம் வச்சு கொடுமா அப்படின்னு சொல்லுவார். அம்மாவும் அதை வச்சு கொடுப்பாங்க. நாங்கள் அப்போல்லாம் பெ பெருசாக விரும்பி சாப்பிட மாட்டோம். ஆனால் வந்து நம்மெல்லாம் அந்த காலத்தில் எப்படின்னா விளையாண்டுட்டு வந்து எதை போட்டு சாப்பிட்டா பசி தீருமோ அப்படிங்கிற மாதிரி, இதோட பெரிய இதோட ஸ்பெஷலெல்லாம் தெரியாது. ஆனால் இது சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லி போட்டு சாப்பிட்டு போயிடுவோம், அவ்வளோதான். இப்போ நம்ம குழந்தைகளுக்குங்கும் போது நம்ம ஆரோக்கியத்தை தேடி தேடி பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நானும் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் என்னோடய குழந்தைகளுக்காகட்டும் எங்கள் வீட்டில் அவருக்காகட்டும் இந்த தலை ரசத்தை வச்சு வச்சு கொடுக்க ஆரம்பித்தாச்சு. அதே போல் நீங்களும் உங்களுக்கு திருவாச்சி இலை கிடச்சதுன்னா இதே போல் ரசம் வச்சு உங்கள் குழந்தைகளுக்காகட்டும் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அதுவும் இது மாதிரி டயத்தில், அதாவது அந்த புகையெல்லாம் போய் சளி பிடிச்சாலோ இல்லை இருமல் வந்தாலோ இந்த தலை ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லாவே கேட்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.